இரண்டு பெரிய கட்சிகள், ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்று மதிமுக. இந்த ரெண்டு கட்சிகள் வந்து திராவிட கட்சிகளை குலுக்கிய கட்சிகள். அதாவது மூன்றாவது பெரிய பிரதான கட்சி, ஆட்சியை தீர்மானிக்கின்ற பிரதான கட்சி, இல்லை எந்த கட்சி ஆளக்கூடாது அந்த கட்சி ஆட்சியிலேருந்து இறக்கக்கூடிய கட்சிகள். இதில் வந்து நீங்கள் வந்து டிஎம்டிகேவையும் சேர்த்துக்கலாம், விஜயகாந்த் தலைமையில் அவர்களிருந்து. இந்த மூன்று கட்சிகளுமே என்ன பிரச்சனைனால காலியாச்சு அப்படின்றத பார்க்கணும். இந்த மாதிரி உட்கட்சி பிரச்சனை, தங்களோட சக்தி தெரியாமல் உள்ளுக்குள்ளே இருக்கிற சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறது, வெளி பிரச்சனைகளை வந்து, அதாவதுங்க ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளேயே ஒரு கட்சி வந்து ரொம்ப அதிகமாக, இப்போ திமுகலையும் பிரச்சனை இருக்குது, அதிமுகலையும் இருக்குது. பட் என்னென்னா அவங்களோட உட்கட்சி பிரச்சனையை விட மக்கள்கிட்ட செல்வாக்கு அதிகம். இவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு வர்சஸ் உட்கட்சி பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ ஏன் இந்த பிரச்சனை புதுசாக வருதுன்னா, வெளிப்படையாக சொல்கிறோமே, கூட்டணியை வந்து மேபி anbumani ramadoss நான் தான் முடிவு பண்ணுவேன், நான் தான் எத்தனை சீட்டு பேசுவேன், வழக்கமாக தேர்தலுக்கு செலவுக்கு கை காசு வாங்குகிற பழக்க வழக்கம் இந்த கட்சிகளுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது யார் பொட்டி வாங்குறது அப்படின்ற அந்த பிரச்சனைலாம் இருக்குது. கிட்டத்தட்ட சொத்து தகராறுன்னு சொல்லிட்டு ஒரு சில சொந்தங்கள் சொல்கிறாங்க, வன்னியர் சொந்தங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, இது சொத்து தகராறு, வேறு எதுவும் கிடையாது, அதற்காக குடும்ப பிரச்சனையை கட்சி பிரச்சனையாக மாற்றிட்டாங்க, இப்படியும் சொல்லி வருத்தப்படுறவங்க உண்டு. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதை இவங்களா தீர்த்துக்கிட்டா சீக்கிரமாக சரியாயிடும், இல்லைன்னா வேற யாருன்னா ஒருத்தர் தீர்த்து வைப்பாங்க.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.